மதுரை மாவட்டம் வில்லாபுரம் மீனாட்சி நகர் அமைந்துள்ள ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் இன்று பக்தர்கள் உடலில் கத்தி போடும் வினோத திருவிழா. மதுரை மாவட்டம் வில்லாபுரம் மீனாட்சி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவில் இரண்டாவது அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இருபத்தாறாம் ஆண்டு கரஹ மகா உற்சவ விழா விமர்சையாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட யாகசாலை பூஜைகளுடன் தொடங்கி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு விசேஷ பூஜைகளும் தீபாரதனைகள் நடைபெற்றன. மேலும் தொடர்ந்து நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் வில்லாபுரம் மீனாட்சி நகர் எம் கே புரம் சுந்தர்ராஜபுரம் பகுதி சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்கு ஏற்றி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இருபத்தாறாம் ஆண்டு கரக மகா உற்சவ விழாவை முன்னிட்டு பக்தர்கள் கத்தி போடும் வினோத திருவிழா இன்று நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை தலைவர் நடராஜன், செயலாளர் ராம்ராஜ், பொருளாளர் ராஜேஸ்வரி, திருப்பணிக்குழு தலைவர் கணேசன், செயலாளர் சின்ன முருகன், பொருளாளர் பாலசுப்ரமணியம், துணை தலைவர் பாஸ்கர், துணைச் செயலாளர் பொன் சதானந்தம் உட்பட விழா குழுவினர்கள் ஆகியோர் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், சௌரி முடி கண்டேன், தாழை மடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறகோர் நெஞ்சு கண்டேன். நாயகியை மனம் கொள்ள கண்டு மகிழ்ந்தேன் யான். அல்லும் பகலும் மங்கையிலும்.